ஹாய் சினிசாஸ் ஃபேமிலி, தொடர் இருமல், தொண்டை கரகரப்பு இருக்கா? அதுக்கு இன்றைக்கி மிளகு கஷாயம் எப்படி வைக்கலாம் பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 12 மிளகு போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்க போகிறேன். அதனால 12 மிளகு. நீங்கள் கூட வச்சிங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு நல்லா வறுத்து சடச்சடன் மிளகு பொரியும். பொரியும் போது நம்ம இஞ்சி தட்டுற கல்லை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கிடுவோம். எல்லா மிளகையும் இதே மாதிரி நசுக்கி விட்டுக்கிடுவோம். நசுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து சுண்ட வத்தணும். ஒரு அரை டம்ளர் ஆகுத அளவுக்கு கொதிக்க விட்டுக்கிடுவோம்.
நம்மளுக்கு தொடர் இருமல் இருக்கும் பொழுது இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா கேட்கும். சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு இது கொடுக்கலாம்.
இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சாச்சு. பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். நயம் பனங்கற்கண்டுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த பனங்கற்கண்டை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் காரம் நல்லா குடிப்பீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா காரமாக இருக்கும். நல்லா கொதிக்க விட்டுட்டு இதே மாதிரி வத்த விட்டு அரை டம்ளர் அளவு ஆயிடுச்சு. இதை ஃபில்டர் பண்ணி குடித்தோம்னா நம்மளோட மிளகு கஷாயம் ரெடி.
சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள்.